நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இறந்த விசுவாசிகள் அனைவர் நாள்.
அன்புக்குரியவர்களே, திரு அவையை மூன்று வகைகளாக பிரிப்பது வழக்கம். ஒன்று வெற்றி திரு அவை, இரண்டாவது பயண திரு அவை, மூன்றாவது துன்புறும் திரு அவை. வெற்றி திரு அவை என்பது விண்ணகத்தில் உள்ள திரு அவை. புனிதமான வாழ்க்கையை வாழ்ந்து விண்ணகத்தை அடைந்த நபர்களை உள்ளடக்கிய திரு அவை அது. பயண திரு அவை என்பது நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையை சார்ந்தது. பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி நாம் பயணிக்கின்றோமே, எனவே நம்மை உள்ளடக்கியது இந்த பயண திரு அவை என்பது. மூன்றாவதாக துன்புறும் திரு அவை, சஃபரிங் சர்ச் என்பது உத்தரிக்கிற நிலையத்தில் தங்களுடைய பாவ வாழ்விற்காக துன்புறக்கூடிய ஆன்மாக்களை உள்ளடக்கிய திரு அவை. நவம்பர் மாதம் 2ஆம் தேதியாகிய இன்று பயண திரு அவையில் உள்ள நாம் துன்புறும் திரு அவையில் உள்ளவர்களுக்காக மன்றாட அழைக்கப்படுகின்றோம். நாம் திருப்பலியை ஒப்புக் கொடுப்பதும், பக்தி முயற்சிகளை மேற்கொள்வதும், நற்செயல்பாடுகள் ஈடுபடுவதும் அவர்களுக்கு விரைவில் விடுதலையை கொடுத்து விண்ணகத்தில் அவர்களை சேர்ப்பிக்கும் என்கிற நம்பிக்கையோடு வாழ்வதற்கான அழைப்பு இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கப்படுகின்றது.
முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவசனங்கள் 1 முதல் 9 முடிய. நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெருந்துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இறவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் தண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்தறிந்த பின் அவர்களை தமக்கு தகுதியுள்ளவர்கள் என்று கண்டார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள்.
அரித்தாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள். நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாள்வார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அவரே என் மீட்பு. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அவரே என் மீட்பு.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு. மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. அவரே என் மீட்பு.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 5-11 முடிய. சகோதரர் சகோதரிகளே, எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஏனெனில் நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்று இன்றி வலுவற்று இருந்தபோதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? நாம் கடவுளுக்கு பகைவர்களாய் இருந்தும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? அது மட்டுமல்ல, இப்போது கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கியுள்ள நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் கடவுளோடு உறவு கொண்டு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இம்மகிழ்ச்சியை நமக்கு தருபவர் கடவுளே.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இளைஞனே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், எழுந்திரு. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, வசனங்கள் 11-17 வரை. அக்காலத்தில் இயேசு நயீன் என்னும் ஊருக்குச் சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ கைம்பெண். அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தார்கள். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், எழுந்திரு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கின்றார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கின்றார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, முரியல் ஸ்பார்க் என்பவர் தன்னுடைய நாவல் ஒன்றில் தான் செய்த நிகழ்ச்சி ஒன்றை சுட்டி காண்பிக்கின்றார். அவருடைய நகரில் வாழ்ந்த ஒரு சில முதியவர்களுக்கு தொலைபேசி செய்து, உங்களது உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது, விரைவில் சாக இருக்கிறீர்கள் என்று சொன்னாராம். இதை கேட்டவர்களது மனநிலை எவ்வாறு இருந்தது என்பதை அவர் இவ்வாறு சொல்லுகிறார். சாவின் செய்தியை கேட்டவுடன் பலரும் பலவிதமாக செயல்பட்டனர். ஆனால் எல்லோரிடமும் காணப்பட்ட ஒரு பொதுவான மனநிலை பயம் மற்றும் பதற்றம். ஒருவர் கூட மன தைரியத்தோடு சாவை சந்திக்க தயாராக இல்லை என்று அவர் சொல்லுகின்றார். இன்னொரு நிகழ்வு. கிரேக்க நாட்டில் ஒனாசிஸ் என்ற செல்வர் ஒருவர் இருந்தார். தன் வாழ்வின் இறுதி கட்டம் வந்ததும் பயம் அவரை ஆட்கொண்டது. சாவை சந்திக்க விரும்பவில்லை. தொடர்ந்து வாழ வேண்டும் என்ற ஏக்கம் அவரை ஆட்டி படைத்தது. எனவே மரணப்படுக்கையில் இருந்த பொழுது தன் வேலையாட்களிடம் இவ்வாறு கூறினாராம்: நான் இறந்தவுடன் என் உடலை எரிக்கவோ புதைக்கவோ செய்து விடாதீர்கள். மாறாக குளிர் பிரதேசத்திற்கு அனுப்பி உடல் கெட்டுப்போகாமல் இருக்க ஏற்பாடு செய்யுங்கள். இறந்தோரை உயிரோடு எழுப்பும் வித்தையை என்றைக்காவது ஒரு நாள் அறிவியல் நிச்சயம் கண்டுபிடிக்கும். அப்போது நான் உயிரோடு எழுப்பப்படுவேன் என்று சொன்னாராம்.
அன்புக்குரியவர்களே, மேற்கண்ட இரு நிகழ்வுகளும் ஓர் ஆழமான உண்மையை சுட்டி காண்பிக்கின்றன. இறப்பு என்பது வாழ்வின் ஓர் இன்றியமையாத அங்கம் என்றாலும் யாரும் இறக்க விரும்புவதில்லை. இறப்பை எவ்வளவு தூரத்திற்கு தள்ளி போட முடியுமோ அவ்வளவு தூரத்திற்கு தள்ளி போடவே மனித இனம் முயற்சி செய்கின்றது. இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக தென்படுவது இறப்பை வாழ்வின் முடிவாக கருதுகின்ற மனப்பக்குவமே ஆகும். அனைத்து இறந்தோர் தினமாகிய இன்று நாம் இரண்டு காரியங்களை நினைவுகூர அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக, இறந்தோரை நினைவுகூர்ந்து அவர்கள் தங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படி அவர்களுக்காக மன்றாடுவது. இரண்டாவதாக, சாவை வெற்றி கொண்ட இயேசுவோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நாமும் சாவை வெற்றி கொள்வோம் என்கிற நம்பிக்கையை பெறுவது. சாவுக்கு பின் உயிர்ப்பு உண்டு என்கிற மனநிலை இஸ்ரேல் மக்களிடம் காணப்பட்டது. முக்கியமாக இந்நம்பிக்கையானது பழைய ஏற்பாட்டின் இறுதி காலகட்டத்தில் ஆழமாகவே இருந்தது. 2 மக்கபே பிரிவு 7 இறைவசனம் 9. இந்நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் ஆண்டவர் இயேசு. சாவை வெற்றி கொண்டு இறப்பிற்கு பின்பு உயிர்ப்பு உண்டு என்ற உண்மையை உலகிற்கு அறிவித்தார். இன்றைய இரண்டாம் வாசகமும் இவ்வுண்மையையே சுட்டி காண்பிக்கின்றது. இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்து எழச் செய்தார். இறந்து உயிரோடு எழுப்பப்பட்ட கிறிஸ்து இனிமேல் இறக்க மாட்டார். இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என்கின்றார் புனித பவுல். சாவை வெற்றி கொண்ட இயேசுவில் நாம் ஆழமான நம்பிக்கை வைக்கின்ற பொழுது நாமும் உயிர் பெறுவோம். உயிர்த்து எழச் செய்பவரும் வாழ்வு தருபவரும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்கின்றார் இயேசு. தமிழ் கவிஞன் ஒருவன் இவ்வாறு சொல்லுகின்றான்: மனிதர்களாகிய நாம் பையூரிலிருந்து, அதாவது தாயின் கருவறையிலிருந்து பொய்யூருக்கு, அதாவது இந்த உலகிற்கு வந்து இங்கிருந்து மெய்யூருக்கு மேலுலகம் செல்லுகிறோம் என்று சொல்லுகின்றான். அன்புக்குரியவர்களே, அனைத்து இறந்தோர் தினமாகிய இன்று இறந்தோர்களுக்காக நாம் மன்றாடுகின்ற அதே வேளையில் சாவின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து இந்த சாவின் சக்தி இறுதி வரை கோலோச்ச இயலாது என்கிற உண்மையை மனதில் இருத்த நாம் அழைக்கப்படுகிறோம். மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் இன்றைய காலத்தை சாவின் பண்பாடு நிலவும் காலம் என்கின்றார். இரண்டு வகையான பண்பாடுகள் உண்டு. ஒன்று வாழ்வின் பண்பாடு, இன்னொன்று சாவின் பண்பாடு. போர்கள், வன்முறைகள், தீவிரவாதம், உலகமயமாக்கல், இயந்திரமயமாக்கல், வேலையில்லா திண்டாட்டம் என்று எங்கு பார்த்தாலும் சாவின் பண்பாடு தன்னுடைய தழைகளை பரப்பிக் கொண்டு வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் இவற்றை எதிர்த்து போரிடுவதற்கான அழைப்பாக இயேசுவின் இறப்பும் உயிர்ப்பும் அமைந்துள்ளன.
சாவையும் சாவின் சக்திகளையும் கண்டு இயேசு அஞ்சி ஒதுங்கி போய்விடவில்லை. சாவை தைரியத்தோடு சந்தித்ததன் மூலம் வெற்றி கொண்டார். கிறிஸ்தவர்களாகிய நாமும் இயேசுவின் வழியில் சாவையும் சாவின் சக்திகளையும் எதிர்த்து போராட அழைக்கப்படுகிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய செயல்பாடுகள் இயேசுவின் வழியில் இல்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மை. நிஸ்ஸா நகர புனித கிரகோரியார் என்பவர் இவ்வாறு சொல்லுகின்றார்: இயேசு சாவை சாகடித்தார். செத்துப்போன சாவிற்கு நாமோ நமது தீச்செயல்கள் மூலம் உயிர் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் நாம் சாவின் பிடியில் வாழ்கின்ற பொழுதே தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, இறந்த ஆன்மாக்களுக்காக மன்றாடுகின்ற அதே வேளையில் நாங்களும் ஒரு நாள் இறப்போம் என்கிற உண்மையை மனதில் இருத்தி இன்று சரியாக வாழ்வதன் வழியாக எதிர்காலத்தில் வரக்கூடிய சாவை மனதைரியத்தோடு எதிர்கொள்வதற்கான அருளை எங்களுக்கு தருவீராக. ஆமேன்.
மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
வீட்டிலே என்றும் அழியா உறவு உண்டு. இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினார். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினார். பார்த்த மனிதன் மயக்கம் கொண்டு படைத்தவனிலே மூழ்கினான். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.